ஆம்ஸ்ட்ராங் கொலையால் அரசியல் கட்சியினர் பீதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகி ஒருவருக்கே பெட்ரோல் பாம் மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. யார் அந்த நிர்வாகி, என்ன நடந்தது, இப்போது பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களிலேயே அதிமுக விசிக பிரமுகர்களும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கும் படுகொலை செய்யப்பட்டிருப்பது அரசியல் கட்சியினரிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கொலை சம்பவங்களை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சியினரும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருப்பதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லும் வகையில் ரவுடிகளை சுட்டு பிடிப்பதிலும் என்கவுண்டர்களிலும் காவல்துறையினர் ஈடுபட்ட போதும் அரசியல் கட்சியினருக்கு எதிரான மிரட்டல்களும் தொடர்ந்தபடியே உள்ளன. தற்போது மயிலாடுதுறை மாவட்ட திமுக நிர்வாகி ஒருவருக்கு விடப்பட்டுள்ள மிரட்டல் பகீரை கிளப்பியிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை பூர்வீகமாக கொண்டவர் அகமது ஷா வலியுல்லா. இவர் மயிலாடுதுறை மாவட்ட திமுக சிறுபான்மை அணியின் துணைச் செயலாளராக உள்ளார். சென்னையிலும் வெளிநாட்டிலும் தொழிலிலும் ஈடுபட்டு வசதி வாய்ப்புடன் இருந்து வருகிறார். திமுக உறுப்பினராக கட்சியில் அடியெடுத்து வைத்த அகமது ஷா வலியுல்லா சில பல்வேறு உதவிகளை வழங்கியதன் மூலம் குறுகிய காலத்தில் திமுகவினரிடையே கவனிக்கத்தக்க இடத்தை பெற்றிருக்கிறார். இது மட்டுமின்றி கடந்த மக்களவை தேர்தலில் மயிலாடுதுறையில் போட்டியிட ஆர்வமும் காட்டியுள்ளார். ஆனால் எம்பி தேர்தலில் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டதால் வேட்பாளர் சுதாவுக்கு ஆதரவாக தீவிர வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார். இப்படி திமுகவில் சேர்ந்து சில மாதங்களிலேயே கவனிக்கத்தக்க வகையிலான இவரது திடீர் வளர்ச்சி உள்ளூரில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வரும் சிலருக்கு எரிச்சலை உண்டாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் எதிரொலியாக கடந்த 1.5 மாதமாக அகமது ஷா வலியுல்லாவுக்கு பல்வேறு வழிகளிலும் மிரட்டல் விடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. வாட்ஸ்அப்பில் இதுவரை அவருக்கு 3 முறை மிரட்டல் வாய்ஸ் மெசேஜும் வந்துள்ளது. தற்போது வந்துள்ள வாய்ஸ் மெசேஜில் மயிலாடுதுறையில் உள்ள அகமது ஷா வலியுல்லாவின் அலுவலகத்தில் ஜூலை 17ஆம் தேதி பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாகவும், அதன் பிறகும் ஏரியாவில் அரசியல் செய்ய வந்தால் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நடந்ததை விட மோசமான சம்பவம் நடக்கும் எனவும் அந்த வாய்ஸ் மெசேஜில் மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்து பேசியுள்ளார். இதையடுத்து தனக்கு வந்த மிரட்டல்கள் குறித்தும் மிரட்டல் வந்த எண் தொடர்பாகவும் மயிலாடுதுறை SP அலுவலகத்தில் அகமது ஷா புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணையை துவங்கியுள்ளனர். தமிழகத்தில் அரசியல் கொலைகள் தொடரும் நிலையில் ஆளும் கட்சி நிர்வாகிக்கே பெட்ரோல் பாம் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் மயிலாடுதுறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.